80-90 காலகட்டங்களில் ஹீரோவாக நடித்த நடிகரோட திரைப்படங்களில் குறிப்பாக அவங்க வில்லனாக நடிச்சிருக்கிறாங்க. அந்த திரைப்படங்கள் டாப் 10 திரைப்படங்களில் முதல் இடத்துல யார் இருக்கான்னு தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இவங்கெல்லாம் நிறைய திரைப்படங்கள் சூப்பர் டூப்பர் திரைப்படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. ஆனால் ஆரம்ப காலம் சரி, பினிஷிங் காலத்துலையும் வில்லனாக நடித்த ஹீரோக்கள் யார் இருந்தால் இந்த வரிசையில் டாப் 10 பார்க்கலாம். 10வது இடத்துல பார்க்க போகும் நடிகர் பார்த்திபன். பார்த்திபன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல நடிகர். சில்வர் ஜூப்ளியின் திரைப்படங்கள் நிறைய கொடுத்துருக்கிறாரு. ஒரு மிக சிறந்த ஒரு நடிகர். இவர் நிறைய திரைப்படங்களை சூப்பர் டூப்பர் திரைப்படங்களை கொடுத்தவர். இவர் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அயோக்கியா என்ற ஒரு திரைப்படம் 2019 வெளிவந்தது. வெங்கட் மோகன் இயக்கத்தில் வெளிவந்தது. விஷால் ஹீரோவாக நடிச்சிருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி வில்லனாகவும் நடிச்சிருப்பார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் பேசிக்காக பார்த்திபன் அவர்கள் ஒரு வில்லனாக, வில்லன் ப்ளஸ் ஒரு இதாக கம்போல நடிச்சிருப்பார். சூப்பரான ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் ஒரு முரட்டுத்தனமான வில்லன் கிடையாது, ஒரு காமெடியான ஒரு வில்லனாக பார்த்திபன் அவர்கள் நடிச்சிருப்பார். ஒரு சூப்பரான ஒரு நடிகர். இவரும் வில்லனாக நடித்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்கலாம். இந்த திரைப்படங்களில் தான் கொஞ்சம் வில்லனாக, கொஞ்சம் கலக்கலான ஒரு காமெடியான ஒரு ஆக்ஷனாகவும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார் பார்த்திபன் அவர்கள். அதனால் இவரை டாப் 10ல் கொடுத்துருக்குறோம். சூப்பர் நடிகர். அடுத்தது டாப் 9ல் பார்க்க போகும் நடிகர் தான் நவரச நாயகன் கார்த்திக். சூப்பரான ஒரு நடிகருங்க. இவர் திரைப்படங்கள் நிறைய சில்வர் ஜூப்ளி திரைப்படங்கள் கொடுத்தாரு. காமெடி திரைப்படங்களும் சரி, சூப்பர் டூப்பர் திரைப்படங்களும் பாடலும் அருமையாக கொண்ட நவரச நாயகன். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அநேகன் என்ற ஒரு திரைப்படத்தில் 2015 KV Anand இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் தனுஷ் ஹீரோவாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டுத்தனமான ஒரு வில்லனாக இது பண்ணுவார். தனுஷை புரட்டி போட்டுட்டு எடுக்கிற ஒவ்வொரு சீனும் அந்த மூங்கில் காட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாடலும் ஓரளவு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கில் இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான் அமைஞ்சது. ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சூப்பரான திரைப்படங்களும் பாடலும் அருமையாக கொண்ட நவரசங்களை கொண்ட ஒரு நாயகன் தான் கார்த்திக் அவர்கள். டாப் 10 எவ்வளவோ கொடுத்துருக்கிறாரு. குறிப்பாக அவருக்கு ஒரு காலகட்டத்துக்கு வில்லனாக நடித்த திரைப்படங்கள் தான். அடுத்ததாக ஆக்ஷன் கிங் அர்ஜுன். இவரை பொறுத்த வரைக்குமே ஃபைட்டுக்கு பஞ்சமே இல்லைம்பாங்க. அந்த அளவுக்கு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் சூப்பரான தேசப்பற்று திரைப்படங்களை நிறைய நடிச்சிருக்கிறாரு. இவர் ஒரு காலகட்டத்துக்கு பிற வில்லனாக நடித்த திரைப்படம் என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கடல் என்ற ஒரு திரைப்படம் 2013 அந்த திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது. மணிரத்னம் இயக்கத்தில். அந்த திரைப்படத்தில் நவரச நாயகன் கார்த்திக் அவரோட மகன் கௌதம் கார்த்திக் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் ஒரு முரட்டுத்தனமான ஒரு வில்லனாக, ஒரு லாங்குவேஜ் டிஃப்ரெண்டாக பேசக்கூடிய ஒரு ஆளாக சூப்பராக நடிச்சிருப்பாருங்க ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். எத்தனையோ திரைப்படங்களை குறிப்பாக வில்லன் கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக இந்த திரைப்படத்தை நம்ம சொல்லலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வில்லனாக ஒரு சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜ் தான் போச்சு. டாப் 7ல் பார்க்க போகும் நடிகர் யாருன்னா இளைய திலகம் பிரபு அவர்கள். இவரை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பர் நடிகர், சூப்பரான பாடல் கொண்ட சின்னத்தம்பி போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு நாயகன் தான் இவர்.
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 1982 CV Rajendran இயக்கத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம். அந்த சங்கிலி திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீபிரியா இந்த திரைப்படத்தில் ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில் தான் நடிச்சிருப்பாருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு வில்லனாக என்ட்ரியை கொடுத்து பல திரைப்படங்களில் இணைஞ்சு நடித்து சூப்பரான ஒரு திரைப்படங்களையும் கொடுத்துருக்காரு. வில்லன் என்று கதாபாத்திரத்தை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வில்ல தோற்றத்தில் அற்புதமாக தன்னோட இதை வெளிப்படுத்தியிருப்பார். ஓரளவு சூப்பர் திரைப்படம் தான் சங்கிலி, ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திலையும் இளைய திலகம் நடிச்சிருப்பாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூப்பரான நிறைய திரைப்படங்கள், 100 நாள் திரைப்படங்கள் நிறைய கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் இவர் வில்லனாக நடிச்சிருந்தாரு. குறிப்பாக சிறப்பு தோற்றத்தில் இப்போ நிறைய திரைப்படத்தில் நடிக்கிறாரு. ஆரம்பத்தில் வில்லனாக நடித்த நடிகர்கள் டாப் 7ல் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக டாப் 6ல் பார்க்க போகும் நடிகர் தான் சத்யராஜ். இவர் ஆரம்பத்தில் நிறைய திரைப்படங்களை வில்லனாக நடிச்சிருக்காரு. குறிப்பாக எல்லா திரைப்படங்களும் நம்ம எடுக்க முடியாது, ஒரே ஒரு திரைப்படம் மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை என்ற திரைப்படம் 1985 ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம். உலகநாயகன் கமலஹாசன், அம்பிகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சக்க போடு போட்டுச்சுங்க தியேட்டரில். முரட்டுத்தனமான ஒரு வில்லனாக ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பார் சத்யராஜ் அவர்களை பொறுத்த வரைக்குமே. சத்யராஜ் அவருடைய நடிப்பு திறமையை வந்து பாராட்டியே ஆகணும். அந்த அளவுக்கு பல திரைப்படங்களை வில்லனாக நடித்து அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட், வெள்ளி விழா போன்ற பல திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு கதாபாத்திரத்தை நடிக்கக்கூடிய ஒரு துல்லியமான நடிகர்களை பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்களை தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை திரைப்படம், நிறைய திரைப்படங்களை சொல்லலாம். நிறைய திரைப்படங்களை கண்டினியூ பண்ணிக்கிட்டே போக முடியாது. குறிப்பாக அந்த ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கேன். டாப் 5ல் பார்க்க போகிற யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் சரத்குமார். இவர் நாட்டாமை, சூரியன் போன்ற பல சூப்பர் டூப்பர் திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் இவரும் பார்த்தீங்கன்னா வில்லனாக, முரட்டுத்தனமான வில்லனாக நிறைய திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்காரு. எல்லா திரைப்படங்களும் நான் எடுக்கல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புலன் விசாரணை திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1990 வந்தது. RK Selvamani இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஹீரோ நடிச்சிருப்பார். ரூபினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சரத்குமார் அவர்களை பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமான ஒரு வில்லனாக நடிச்சிருப்பார். கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய திரைப்படங்களை இணைஞ்சு நடித்து மிகப்பெரிய ஒரு ஹீரோ ஆனவர்களை பார்த்தீங்கன்னா குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் இருக்குது. புலன் விசாரணை திரைப்படம் தாங்க ஒரு தரமான ஒரு வில்லன்களுக்கு ஏற்றார் போல சூப்பராக நடிச்சிருப்பார் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை. அதனால தான் இந்த திரைப்படத்தை டாப் 5ல் கொடுத்துருக்கோம். அடுத்த டாப் 4ல் பார்க்க போகும் நடிகர் தான் மைக் மோகன் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் சில்வர் ஜூப்ளி நாயகன். இவரை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு நடிகர். இவரோட படங்கள் எல்லாமே 200 நாள் ஓடிய திரைப்படங்கள் நிறைய இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு நடிகர். இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வில்லனாக நடித்த திரைப்படங்கள் குறிப்பாக 100வது நாள் 1984 மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை சத்யராஜ், கேப்டன் விஜயகாந்த், நளினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மோகன் அவர்கள் மெயின் வில்லனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். ஒரு பெரிய ஹீரோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல நடிக்கும்போது செம்மையாக இருக்கும். அந்த அளவுக்கு பிரமாதமாக தன்னோட நடிப்பு திறமை ஒரு த்ரில்லிங்காக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். தியேட்டரில் 200 நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்து பல திரைப்படங்களை வில்லனாக நடிச்சிருக்கலாம். குறிப்பாக இந்த திரைப்படத்தை தான் அவர் கம்பேர் பண்ண முடியும். நிறைய திரைப்படங்கள் நம்ம சொல்ல முடியாது. 100வது நாள் திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை மோட்டத்தனமான வில்லனாக மோகன் நடிச்சிருப்பார். அடுத்ததாக டாப் 3ல் பார்க்க போகிற நடிகர் தான் உலகநாயகன் கமலஹாசன். என்னடா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் வில்லனாக நடிச்சிருக்காரா அப்படின்னு கேட்கீங்களா? ஆமாங்க, நடிச்சிருக்காரு. நிறைய வெற்றி திரைப்படங்களை கொடுத்த குழந்தை நட்சத்திரமாக இருந்த நம்ம நாயகன் அவர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1974ஆம் ஆண்டு குமஸ்தாவின் மகள் என்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் ஏபி நாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. நாகேஷ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் சிவகுமார் எழுதி நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் அவர் தாங்க மெயின் வில்லனாக நடிச்சிருப்பார். ஒரு துல்லியமான ஒரு வில்லனாக, ஒரு சிரிப்புத்தன்மை வில்லனாக ஒரு சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா குமஸ்தாவின் மகன் அந்த அளவுக்கு தேட்டரில் ஓரளவுக்கு சரியாக போகலை. இருந்தாலும் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். ஒரு ஹீரோ என்பது ஒரு வில்லனாக நடிக்கப்படும் என்பது அது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் குமஸ்தாவின் மகன் திரைப்படத்தில் வில்லனாக ஆரம்பத்தில் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய டாப் 10 ஹிட் திரைப்படங்கள்லாம் கொடுத்துருக்காரு. ஒரு சிறந்த நடிகர். இரண்டாவது இடத்துல பார்க்க போகும் நடிகர் யாருன்றா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவரை பொறுத்த வரைக்குமே சூப்பராக இன்றும் பார்த்தீங்கன்னா சினிமா மார்க்கெட்டில் உச்சத்தில் இருக்கும் நடிகர்களை இவர் ஒருத்தர் தான். குறிப்பாக இவர் ஆரம்பத்தில் வில்லனாக தான் நடிச்சிட்டே வந்தார். அதில் குறிப்பாக ஒன்று ரெண்டு திரைப்படங்கள் தான் நம்ம எடுத்திருக்கிறோம். ஆடுபுலி ஆட்டம் 1977 SP Muthuraman இயக்கத்தில் விழுந்தது. ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக ஆடுபுலி ஆட்டத்தில் நடிச்சிருப்பாங்க. உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும். ரஜினிகாந்த் அவர்களை பெரட்டி எடுத்துருவார் உலகநாயகன். அந்த அளவுக்கு ஒரு துல்லியமான ஒரு திரைப்படம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 வயது நிலை பாரதிராஜா இயக்கத்தில் வந்த அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமான ஒரு பரட்டை என்ற கேரக்டரில் தன்னோட வில்லத்தனத்தை வெளிப்படுத்தியிருப்பார். சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு பட்டத்திற்கு ஏற்றார் போல படத்தின் ஒரு நாயகனாக உச்சமாக நடிச்சிருப்பார் சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்கும். ஆரம்பத்தில் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு வில்லனாக நடிச்சாரோ அதே போல மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக இன்றும் இருக்கிறாரு. குறிப்பாக டாப் 2ல இருக்கு. டாப் 1ல பார்க்க போகும் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த். ஒரு பல திரைப்படங்கள் நடிக்கிறார். குறிப்பாக இவரும் வில்லனாக நடிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க, இவர் வில்லனா ஆரம்பத்தில் ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப போஷாக நடிச்சிருக்க மாட்டார். அந்த திரைப்படத்தை சாதாரண ஒரு வில்லனாக தான் நடிச்சிருப்பார். இனிக்கும் இளமை 1979ஆம் ஆண்டு MA Khaja இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ராதிகா, சுதாகர், கேப்டன் விஜயகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்தில் 1979 வில்லனாக சில கதாபாத்திரத்தை துல்லியமாக சின்னதாக நடிச்சிருப்பார். அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு தோல்வி திரைப்படமாக தான் அமைஞ்சது. கிட்டத்தட்ட இனிக்கும் இளமை அந்த அளவுக்கு சரியாக போகலை. கிட்டத்தட்ட நிறைய திரைப்படங்களை 184 திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. குறிப்பாக ஆரம்பத்தில் அவர் ஒரே ஒரு திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிருக்காரு. பல திரைப்படங்கள் நடிக்கலாம், எதிர்மறையான கேரக்டர்லாம் நிறைய வில்லனாக நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இனிக்கும் இளமை கதாபாத்திரத்தில் மட்டும் ஒரு வில்லனாக நடித்தார். டாப் 1ல அதனால் அவர் கொடுத்துருக்கேன். இனிக்கும் இளமை மட்டும்தான் வில்லனாக நடிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட், டாப் 10 நடிகர்களை பொறுத்த வரைக்குமே ஹீரோவாக நடித்த நடிகர்கள் வில்லனாக நடித்த டாப் 10 திரைப்படங்கள் வரிசையில் தான் நம்ம இந்த வீடியோக்கள் பார்த்தோம். குறிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டாப் 10 ஹீரோக்கள் யாருன்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்ச வில்லத்தனமான திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. முரட்டுத்தனமான வில்லங்களாக நிறைய நடிச்சிருப்பாங்க ஹீரோக்களை பொறுத்த வரைக்கும். அது என்னென்ன திரைப்படம் இந்த கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. டாப் 10 ஹீரோ வில்லனாக நடித்த திரைப்படங்களை பார்த்தோம்.